இந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி சுட சுட mushroom butter masala பார்க்கலாமா எப்படி செய்கிறதுன்ட்டு. ஃபஸ்ட்டு மஷ்ரூம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அதோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ நம்மளுக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மஷ்ரூமோட குக்கிங் டைம் பார்த்திங்கன்னா 10 மினிட்ஸ் டு 15 மினிட்ஸ்க்குள்ளே குயிக்காகவே குக் ஆகிடும். ஸோ அதனால் மீடியமாக எடுத்துக்கலாம். வெந்ததுன்னா ரொம்ப குட்டி ஆகிடும். இப்போது கொஞ்சமாக முந்திரி எடுத்து ஊற வச்சுருக்கேன். மஷ்ரூம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அது கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள், அதனால் கொஞ்சம் தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி தேவையான அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். நான் ஊற வச்சுருக்க முந்திரி எடுத்திருக்கேன். அது கூட 1.5 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பராக கலராக வந்துடுச்சு. இப்போது மஷ்ரூம் வந்து மசாலா போட்டு கொஞ்சம் ஊற வச்சு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மஷ்ரூம் எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். மஷ்ரூமோட கார அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். இது கூட கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தனியாத்தூள், தேவையான அளவுக்கு கரம் மசாலா.
2 ஸ்பூன் அளவுக்கு தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்து அதை நல்லா மெல்ட் பண்ண விட்டுக்கோங்க. நல்லா மெல்ட் ஆன உடனே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆனாலே போதும். இதில் லைட்டாக வந்து மஷ்ரூமில் இருக்கிற தண்ணியெலாம் வெளியே வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம் நம்ம இதை. மஷ்ரூம் ஓவர் குக் பண்ணாமல் மீடியமாக எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் நம்ம கிரேவியில் போடும்போது அதுலேயும் குக் ஆகும். இப்போ இந்த அளவுக்கு மஷ்ரூம்லேருந்து தண்ணிலாம் வந்ததுக்கப்புறம் தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்க. அது கூட பிரியாணி இலை 2, 2 கிராம்பு, பட்டை, 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இது கூட கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இது கூட தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது வீட்டு மிளகாய்த்தூள் தான். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மஷ்ரூம்லேயும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம், அதனால பார்த்துட்டு சேருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது மிளகாய்த்தூள் ஸ்மெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் மஷ்ரூம் சேர்த்துக்கிறேன்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். முந்திரி, தக்காளி, சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது மஷ்ரூம் போட்டு உடனே சேர்த்துக்கலாம், குக் ஆனதுக்கப்புறம் சேர்க்கணுன்னு இல்லை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு மிக்ஸ் பண்ண உடனேவே ஒரு நல்ல க்ரீமி ரிச் லுக் கிடைக்கும். இந்த தக்காளியோட ஸ்மெல் எல்லாம் போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு இறக்குனாலே போதும். ஒரு 1 மினிட் ஆர் 2 மினிட்ஸ்லேயே நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டிங்கன்னா கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து இன்னும் கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா ரிச் லுக்கில் சூப்பராக இருக்குது. கொதித்து வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மஷ்ரூம் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சுட சுட சப்பாத்திக்கு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். For more videos, subscribe to my channel. Thank you. Bye.